வணக்கம். STAMIN Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தி. நிலக்கடலையில் துத்தநாகம் மற்றும் இரும்புச்சத்து பற்றாக்குறை நிவர்த்தி முறைகளை காண்போம். துத்தநாக சத்தின் குறைபாட்டு அறிகுறிகள். இலை நரம்பிற்கு இணையாக லேசான மஞ்சள் நிற கோடுகள் இலையின் பரப்பில் தோன்றும். முதிர்ந்த நிலையில் நரம்பில் பச்சை பற்றாக்குறை மற்றும் நுனி மொட்டு வளர்வது தடைபடும். இப்பொழுது துத்தநாக குறைபாட்டின் கட்டுப்பாட்டு முறைகளை காண்போம். துத்தநாகம் குறைவாக உள்ள மண்ணிற்கு ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ துத்தநாக சல்பேட்டை அடியுரமாக இட வேண்டும். மண் ஆய்வில் ஒன்று புள்ளி இரண்டு பிபிஎம்க்கு குறைவாக துத்தநாகம் இருந்தால் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ துத்தநாக சல்பேட் பரிந்துரைக்கப்படுகின்றது. ஹெக்டருக்கு பனிரெண்டரை டன் மக்கிய தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் அடியுரமாக இடப்பட்டிருந்தால் பனிரெண்டரை கிலோ துத்தநாக சல்பேட் இட்டால் போதுமானது. நிலக்கடலை பயிர் இலைகளில் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு பிபிஎம்க்கு குறைவாக துத்தநாகம் இருந்தால் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீத துத்தநாக சல்பேட்டை இலை வழியாக தெளிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. அடுத்ததாக இரும்புச்சத்து குறைபாட்டு அறிகுறிகள்.